கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறீங்க கருத்த மச்சான். நினைச்சிருக்கோ நினைச்சிருக்கோ உனக்கு மச்சான், நெடுநாளா நினைக்கிறீங்க மனசு மச்சான். நீ கொடுத்த மொத்தத்திலதான் எனக்கு தோடு சிவக்கலையே, நீ இல்லாத வாழ்க்கை ஒண்ணு வேற ஒன்னா வாழ்க்கையில் கருத்த மச்சான். உனக்காக காத்திருந்தேன் நெடுங்காலமா, உள்மூச்சு வாங்கலையா சில காலமா. உனக்காக காத்திருந்தேன் நெடுங்காலமா, உள்மூச்சு வாங்கலையா சில காலமா. இந்த உறவு சொல்ல உயிரோடு வாழணும், நான் உயிர் உள்ள உயிரோடு சேரணும். அட உன்னை வச்சு என்னை வச்சு ஊரு சேரணும்.
அந்த
உள்ளம் ஏங்குது,
அந்த
மச்சான் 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 மச்சானி, இந்த அழகு சில உண்மையிலதானே சமத்தேனி. ஏ மச்ச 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 மச்சான் மச்சான் மச்சானி, அழகு சில உண்மையிலதானே சமத்தேனி. நான் போடுத்து பொட்டு வச்சே உறவுக்காகத்தான் அந்த
காத்திருந்தே வரவுக்காகத்தான்.
உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது. உசுரானாயிருக்க உண்மையிலதானே உள்ளமெல்லாம் நிறைஞ்ச ஏன் பாபனே. என்ன விட்டு உன்னை பிரிச்சு ஆண்டவனையாடுகிற நாடகம் தானே. உசுரானாயிருக்க உண்மையிலதானே. சிரிப்புலதான் முத்து வீடு சத்தம் கேக்குதடி, உன் நடைய பார்த்தா தங்க தேரு போல இருக்குது.
இருக்குதடி. தானே தானே நானே நானே தானே.
போடு போடு.
கோபக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்ல.
அப்ப
கோபக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்ல. ஆசையாக பேசி பேசி, ஆசையாக பேசி பேசி அன்போடு கோபக்கார மச்சானும் இல்ல. இப்படித்தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
யாரு?
கணவர் பேர் சொல்லலாமா? கணவன் பேரை சொல்லலாமா?
பேரை சொல்லலாமா?
கணவன் பேரை சொல்லலாம்.
கணவன் பேரை சொல்லலாமா?
இந்த வர்றேன் இந்த வர்றேன்னு போறேன்.
சரி.
எங்க போறாரு, என்ன பண்றாரு, எங்க தங்குறாருன்னே தெரிய மாட்டேங்குது. போயிட்டு 7 நாளைக்குள்ள வந்துடுறேமான்னு சொல்லிட்டு போனார்.
சரி, எத்தனை நாள் ஆச்சு போய்?
போய் 7 நாளாச்சு. நான் தான் மூத்த சம்சாரம். எனக்கு என்னங்க குறைச்சல்? அழகுல குறைச்சலா, அந்தஸ்துல குறைச்சலா, ஆள்ல குறைச்சலா, இல்ல நேரத்துல குறைச்சலா, இல்ல எதுல குறைச்சல்?
ஆள்ல குறைச்சில்ல, அழகுல குறைச்சில்ல, உடம்புல குறைச்சில்ல, பாசத்துல குறைச்சில்ல, நேசத்துல குறைச்சில்ல. ஏன் உன்னை விட்டுட்டு அவர் ஒரு நாள் வரவே இல்லை?
என்னமோ தெரியல, யாரு செய்வன செஞ்சாலும் தெரியல. வர வர என்ன அவருக்கு பிடிக்கவே மாட்டேன்.
ஏமா நீங்க மூத்த சம்சாரம் தானே, அவருக்கு எத்தனை சம்சாரம்?
நான் தான் ஏன் கேக்குறிய? அதுக்கு ஏகப்பட்டது 5.
அத அடுத்த வீட்டுக்கு போய்த்தாரணும் உங்களை விட்டுட்டு.
எங்க போறாரு? போற இடத்துல ஒண்ணு ஒண்ணு பிடிச்சுக்கிறாரு.
பாரு, அந்த ஆள் போய் பேசுறாரு அதானே.
நிறைய பொய் பேசுறாரு, பொய் பேசுறாரு, அதிகமான பொய் பேசுறாரு. எனக்கு என்ன ஒண்ணு தெரியுமா? அடிச்சுட்டு அள்ளி கொடுத்தா கூட வாங்கி சாப்பிடுவேன். இந்த பொய் சொல்ற ஆளை கண்டா நிக்க வச்சு சுடணும் போல இருக்கிறாங்க.
அப்படியா? என்ன நிக்க வச்சு என்ன தோசை விட போறியா?
வரட்டும் அவருக்கு அவருக்காண்டி நெத்திலி மீன் கருவாட்டு குழம்பு வச்சிருக்கேன்.
என்ன குழம்பு?
நெத்திலி மீன் கருவாட்டு குழம்பு
நெத்திலி குழம்பாடா? கருவாடா
வச்சிருக்கேன். நாட்டுக்கோழி பொரிச்சு வச்சிருக்கேன்.
மாதிரியா?
இறால வறுத்து வச்சிருக்கேன்.
சரி, இவ்வளவு சமைச்சு வச்சிருக்கீங்களே.
ஆட்டுக்கால் சூப்பு. ஐயோ, இவர் அதிலே கிடக்குறார். அப்படி செஞ்சு வச்சிருக்கேன் அந்த மனுஷனுக்காக. வரட்டும், வந்தா பேசவே கூடாது. ஏன்னா வந்தோடனே நம்ம பேசிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப இடம் கொடுத்து போயிடும்.
ரொம்ப இலக்காரா போயிடும்.
நம்ம பொம்பளை பிள்ளைங்கிறது எப்படிங்கிறத காமிக்கணும். வந்தா நானும் பேச மாட்டேன், நீங்களும் யாரும் பேசக்கூடாது.
காட்டுங்க காட்டுங்க. வாப்பா.
ஏன் இவ்வளவு கோபம்? அஞ்சுகம், இவ்வளவு கோபமா?
ஒருத்தர் சொன்னா அறிவு இருக்காது, இல்ல கேக்குறேன். ஒருத்தர் சொன்னா புரியுமா?
சும்மா அந்த குடும்ப தகராறுனா எங்க கிட்ட அப்புறம்.
மனுஷன்னா ஒரு சொல்ல கட்டுப்படணும், அவங்கதான் மனுஷன்.
உன்னை பார்ப்பதற்காக எவ்வளவு ஓடோடி வந்திருக்கிறேன்.
இதே பேச்சுதான். உன்னைய பார்க்க ஓடி வந்தேன், உன்னை பார்க்க ஓடி வந்தேன், உன்னை பார்க்க ஓடி வந்தேன்.
எவ்வளவு பாசம், எவ்வளவு அன்பு, அதுக்காக இவ்வளவு கோபிக்கலாமா? அலுவலக வேலை நிமித்தமாக வெளியூர் சென்றிருந்தேன்.
அலுவலக வேலை, அலுவலக வேலை, எத்தனை நாளைக்கு அலுவலக வேலை?
என்ன பண்றது?
பொண்டாட்டின்னு ஒரு இருக்கால நினைப்பு வேண்டாம்.
நாட்டு மக்களையும் வந்து காக்கணும் அல்லவா? நாட்டு மக்கள் நலன் கருத வேண்டும் அல்லவா?
நாட்டு மக்களை காக்கணும் தான். யாரு இப்ப இல்லைன்னா வீட்லயும் ஒருத்தி இருக்காள, அது தெரியணுமா இல்லையா?
நல்லா யோசிக்கணும்.
ஒன்னா இருந்தா தெரியும், ஏகப்பட்டதா இருந்தா எப்படி தெரியும்?
அதனாலதான் எப்படி இருந்தாலும் உன்னைத்தான் முதல் முதல் தேடி வந்தேன், ஓடி வந்தேன். இப்படி வந்து கோவித்துக் கொள்ளலாமா? எவ்வளவெல்லாம் ஆசை வைத்திருக்கிறேன் என் மனதில் தெரியுமா?
கண்ணா கண்ணா, நானும் பெண் தானே,
ஆமா ஆமா, நீங்களும் பெண் தானே, ஆசை பாசம் இருக்கத்தானே
எனக்கும் ஆசா பாசங்கள்
சொன்ன பிறகு தெரியுது.
செய்யும்.
தெரியுதோனோ?
அம்மா
அவருக்கு என் மேல பிரியமே இல்லை, சும்மா அம்புட்டு நடிப்பு.
இப்படிலாம் கிடையாதும்மா. எந்த மனைவியாச்சும் மேலாச்சும் பிரியமா
வந்த உடனேயே கண்ணே மணியே மூக்கே நாக்கேன்னு சொல்லுவார்.
எவ்வளவு பாசம் வச்சிருக்கிறேன்,
சரி,
இப்ப வந்து என்ன கோபம்னு ஒரு ஓரமா ஒடிச்சாச்சு நிக்குது. இதுல இருந்து தெரியல எங்கேயே இந்த பாசம்லாம் போயிடுச்சு.
எவ்வளவு ஆசையா வச்சிருக்கிறேன்,
இப்படிலாம் கிடையாது.
எவ்வளவு பாசம், எவ்வளவு அன்பு, எவ்வளவு ஓடோடி வந்திருக்கிறேன்.
நீங்க மனசு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, அவர் அன்பு பாச நேசத்தோட இருக்கார் பாரு.
வெளியே சொல்ல முடியாம நிற்கிறாரு. வேற
வந்தோட என் தங்கமே, என் செல்லமே, என் கண்ணே அப்படின்னு தாவாங்கோட்டையை பிடிச்சி கொஞ்சணும். அதெல்லாம் இல்ல.
உங்களுக்கு எப்படி வீராப்பு இருக்கு, அது மாதிரி தானே உங்களுக்கு இருக்கு ஆம்பளைக்கு.
ஓ, அப்படி ஒண்ணு இருக்கோ?
மாஞ்சோலை கிளிதானோ மாந்தானோ,
மாஞ்சோலை கிளிதானோ மாட்டானோ வேப்பத்தோப்பு குயிலும் நீதானோ.
மாஞ்சோலை கிளிதானோ மாந்தானோ, வேப்பந்தோப்பு கோயிலும் நீதானோ, இவை வியாபாரம் பூதானோ நாடை தேர்தானோ, தலங்கைகள் இசை தேர்ந்தானோ,
மாஞ்சோலை கிளிதானோ மாண்டானோ வேப்பத்தோப்பு குயிலும்
மாஞ்சோலை மாந்தானோ வேப்பந்தோப்பு கோயிலும் நீதானோ.
அப்படி.
இவ்வளவு ஆசையை மனசுல வச்சுக்கிட்டு தான் இத்தனை நாளா பார்க்காம இருந்தீங்களா?
எவ்வளவு ஆசை, எவ்வளவு பரிவு இருந்தாலும் உன்னை பார்ப்பதற்கு
எவ்வளவு ஆசை. இதே டைலாக் தானே எல்லா பொம்மநாடிக்கிட்டையும் இல்லை எப்படின்னு கேக்குறேன்.
அப்படி இருந்தா முதல் சந்திக்க வந்திருப்பேனா? சந்திக்க வந்தது யாரு? முதல்ல சந்திக்க வந்தது
என்னை தான் முதல்ல பார்க்க வந்தாங்களா? வேற யாரையுமே பார்க்கல இது வரைக்கும்.
பாத்தீங்களா?
அப்ப சரி, அப்ப நான் மட்டும்தான் இவருக்கு உசுறு.
எவ்வளவு ஆசையோடு எவ்வளவு அன்போடு முதல்ல பார்க்க வேணும்னு சொல்லிட்டு வர்றாரு.
ஆமா, பாக்கி எல்லாரும் மதிப்பிற்குரியது.
நீங்க சும்மா இதுக்கிட்டு இருக்கீங்க.
நான் கூட என்னமோன்னு நினைச்சிட்டேன், நம்மளை மறந்துட்டாங்களோ.
எப்பதான் சந்தேகத்தை விட போறீங்க நீங்க?
அது பெண்ணோடைய பிறந்தது.
சந்தேகத்திலே பாக்குறீங்க.
ஏங்க சாப்பிட்டீங்களா?
எங்க உங்ககிட்ட ஏதாவது நல்ல குழம்பு வச்சு தருவ, நல்லா
ஆஹா,
நான் சொல்லல,
எவ்வளவு ஒரு எதிர்பார்ப்போட வந்திருக்கா பாத்தீங்களா?
நெத்திலி மீன் கருவாட்டு குழம்பு எல்லாம் யாருக்கு பிடிக்கும்?
உங்களுடைய கை பக்குவம் தெரிஞ்சுதான் வந்திருக்காப்புல உங்க பக்கம்.
அவங்களுக்கு தான் பிடிக்கும். வாங்க,
ஆஹா, ஊத்தப்பம்லாம் இனிமே தான்.
நல்லா நிஜமாதான் உங்களை பார்க்கல எப்படிலாம் எனக்கு நினைப்பு இருக்கு.
எப்படி எல்லாம் இருக்கு?
ராத்திரி நேரத்து பூஜையில் ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில் ஆஹா ஆஹா
.
காதல் கையில் நேரத்து போகையில் ரகசிய தரிசன ஆசையில் ஆ ஆ தினமாராதனை ஆ ஆ அதிசயம். தேரோடுது. ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில் ஆ ஆ தினமாராதனை ஆ ஆ அதிசயம் ஆ ஆ தினமாராதனை ஆ ஆ அதிசயம். அம்பட்டு வேதனையா இருந்துச்சு உங்களை பார்க்காம.
பார்த்து பல காலம் ஆயிடுச்சு, பார்த்துட்டேன்.
ம் ம் சாப்பிடணும் அவ்வளவுதானே?
உடனே எனக்கு ரொம்ப பசிக்குது, உள்ள போயிட்டு சாப்பிட்டுட்டு.
வாங்க, உங்களுக்கு தான் எல்லாமே சமைச்சு வச்சிருக்கேன்.
வர்றது பூரா அப்படித்தான்.
மறு குஜாலா வருது.
சாரி. ஆமா, இதை தவிர வாழ்க்கையில இதை தவிர வேற மிச்சம் என்ன இருக்கு சொல்லு?
குஜாலா நீங்க உண்மைதான், உண்மைதான், அதான் உண்மை. வேற ஒண்ணுமே கொண்டு போறது கிடையாது, எதுவுமே கிடையாது.
உலகமே இப்படித்தான் அலையுது. ஆமா சரி பிராண்டி, என் புருஷன் வந்தா.
என்னம்மா?
ஆனா இதெல்லாம் ஒரு பொழப்பு பாரு.
என்ன?
எப்ப பாரு புருஷன் புருஷன் புருஷன். இந்த புருஷன் தேடி அலையிறதே வேலை பொழப்பா போயிருச்சு. ஆமா, ஆனா அலைஞ்சு என்ன பிரயோஜனம்?
ஆமா,
இதேதான் வேலை. ஆனா என்ன பிரயோஜனம்? ஆளு வந்த பாடி இல்ல. ஆமா, நான் தான் பிடிச்சோம். ஆனா எனக்கு தான் இந்த வேலையாவே தெரியுது. ஆமா சரி. ஆனா இப்பனாவது வருவாரா வரமாட்டாரா?
வருவாரு வருவாரு.
ஆனா ரொம்ப கோவத்துல இருக்கனே.
ஆத்தாடி,
ஆமா, நான் எவ்வளவு வேகத்துல இருக்கேன்னு தங்கச்சியை பத்தி உனக்கு தெரியும். ஆமா, இப்போ வருவாரு, அப்போ வருவாரு, அப்புறம் வந்துருவாரு. நானே காத்து கிடந்து கிடந்து இனிமேக்கு என்னாலே முடி.
கடுமையான எதிர்பார்ப்புல இருக்கீங்க.
யாருது
ஆமா ஆமா, ஆசைப்பட்டு இருக்கத்தானே செய்யும். ஓவரா பிக்கப் பண்ணாதீங்க.
இப்படி யாரும் பாத்துறது இல்லையே.
வா நாயி.
பேசாதீங்க பேசாதீங்கன்னு சொல்லிட்டேன்.
எதுக்கு கடலா இவ்வளவு கோவம்?
அண்ணே, இவர்கிட்ட சொல்லி வைங்க, நான் ரொம்ப கோபத்துல இருக்கேன். ஆமா, என் அவசரம் தெரியுமா? என் வேதனை தெரியுமா? நான் என்ன நினைச்சிருக்கேன் தெரியுமா?
அம்மா அம்மா,
கொஞ்சம் கூட கவலைப்பட.
இதே இருக்கிற இடம்
எனக்கு இதயத்தே சுக்குநூறா ஒரு ஒடிய நொறுக்கிட்டாரு. இல்ல இதயம் இருக்கா? எப்ப வருவாரு வருவாரு வருவாருன்னு தங்கச்சி எப்படிலாம் காத்துக்கிட்டு இருந்தேன். எனக்கு நான் ஒரு சாகாசமா அப்படியே ஊரெங்க போய். ஆமா, இவர்கிட்ட போய் பேசுற நடந்து பேச எனக்கு பிடிக்கல.
கேளுங்க எங்க ஓடிடு
கடலாயி
நான் பேச என்ன கிடக்கு?
திறந்து வச்சதை மூடவே இல்லை, இன்னும் திறந்தே கிடக்கு.
ஆமா, இவர் வர்றாருன்னு நான் பேச மாட்டேன் சொல்லி இவர்கிட்ட.
கடலாயி, எவ்வளவு பாசமாக உன்னிடத்தில் வந்திருக்கின்றேன்.
எத்த வாடாயி ஆய் வாய் வைத்தா
நீ இப்படி வந்து ஒதுங்கி ஒதுங்கி போனால் என்ன அர்த்தம்?
என்கிட்ட பேசாதீங்கன்னு சொல்லியிருக்கேன்.
ஏன், எதுக்காக இவ்வளவு கோபம்?
என்கிட்ட பேசாதீங்க முதல்ல. நீங்க என் மேல கொஞ்சம் கூட பாசமே இல்லை உங்களுக்கு. உங்களை போய் நான் கட்டிக்கிட்டேன் பாருங்க.
பாசம் இல்லாம
என்ன சொல்லலான்னு எங்க மாமா அப்பவே சொன்னாரு, வேண்டாம் வேண்டாம்னு சொன்னாரு.
என்னன்னு
நான் வேணும் வேணும்னு சொன்னேன்.
எல்லாத்துக்குமே உங்க மாமா தானே காரணம்.
என் நிலைமையை பாரு எப்படின்னு.
எல்லாத்துக்குமே காரணம் உங்க மாமா தானே.
மாமாவா?
ஆமா,
ஏன் மாமா நீங்க என்ன பேசுறீங்க? நீங்க ஏன் மாமா நீங்க என்ன பேசுறீங்க? நீங்க என்ன பேசுறீங்க?
அரசாங்க வேலை நிமித்தமா வெளியில அனுப்புனது உங்க மாமா தானே.
மாமாவா என்ன பேசுறீங்க நீங்க?
அரசாங்க நிமித்தமா அனுப்புனது உங்க மாமா தானே.
ஆமா, வேலை இருக்கு, வேலைக்கு அங்க வேலை இருக்கு, இங்க வேலை இருக்கு அப்படின்னு உங்களை தானே அனுப்பணுங்க மாமா.
அப்படித்தான் அனுப்பிட்டாரு.
வேலை போயிட்டீங்களா?
வேலை நிமித்தமா அரசாங்க அலுவலக நிமித்தமா வேலை வெளியில் சென்றேன்.
ஆமா, நீங்க இருந்தாலும் என்னைய மறந்துட்டு தானே நீங்க வேலை வேலைன்னு போறீங்க.
அதுக்கு ஒரு 16 நாள், ஒரு 16 நாள் இப்படி சென்றதுக்கு இவ்வளவு கோபிக்கலாமா?
நீங்க சொல்றதெல்லாம் நம்பலாமா?
எனக்கும் எவ்வளவு பாசம் இருக்கும்.
நீங்க சொல்றதெல்லாம் நம்பலாமான்னு கேட்டேன்.
நிச்சயமா எவ்வளவு அன்பு வச்சிருக்கிறேன்.
சொல்றதெல்லாம் நெசந்தானா? நெசந்தானா? அன்பா ஏன் மேலையா?
உன் மேல யார் மேல கடலாயி வச்ச எவ்வளவு இல்ல இல்ல, இப்படிப்பட்ட ஒரு அழகான மனைவி இருக்கும் பொழுது எப்படி கோவப்பட முடியும்?
ஆமா, என் மேல அன்பு தான் அப்படி ஊர்.
எப்படி கோவப்பட முடியும்?
ஆஹா,
பக்கத்தை பாரு, கடலமா கடலமா.
நட்சத்திரம் எடுக்காம தூங்கலாம்.
பூஜை கேத்த பூவிது
என்ன பண்ண போறீங்க?
நேற்று
என்ன பண்ண போறீங்க? அதை சொல்லிட்டு பண்ணுங்க.
மேலகீது மேலகீது
என்ன பண்ண போறீங்க? ஒண்ணு திடீர் திடீர்னு பண்ணா நான் என்னத்த கண்டு சொல்லாம இருங்க.
மேலகீது
சத்தியம் வாங்கிட்டு தான் நீங்க பண்ணணும். இல்ல இனிமே உன்னைய விட்டு எங்கேயும் போக மாட்டேன்.
போக மாட்டேன்.
வேலை நிமித்தமாக வெளியே.
உடனே வந்தாலும் நீங்க பாட்டு பூஜைக்கே நாங்க போயிருவோமா?
வேற நிமித்தமா போயிருந்தாப்லையாமா, ஏமா போட்டு படுத்துறவன்
என்ன வேலை பார்க்க போறாரு?
அவர் அம்மா
மன்னரை போட்டு.
சரி விடுங்க.
அவர் வேலையை தான் போயிருக்காரு.
சரி போனது போயிட்டியே. ஆனா இனிமேலுக்கு நீங்க இனிமேலுக்கு நான் உங்களை விட மாட்டேன். இங்கதான் இருக்கிறேன். உங்களுக்கு என்ன வேணுமோ அம்புட்டு நான் செஞ்சு வச்சிருக்கேன்.
அப்படியா?
உள்ள மட்டும் கதவை சாத்திருவேன், வெளியே போக கூடாது.
ஆமா, கும்மை ஆக்கவும்
சத்தியம் பண்ணுங்க. கடலையமா உன்னை விட்டு போக மாட்டேன்.
ஆமா,
கடலையமா உன்னை விட்டு போக மாட்டேன். சொல்லுங்க.
வேலை இல்லாம உன்னை விட்டு போக மாட்டேன்.
கும்மை
சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா சொல்லுங்க. சிரிச்சுக்கிட்டு பயந்து சொல்லுங்க.
ரூமுக்குள்ள சாத்தி கும்மை ஆக்கவும் ஆக்கவும் இதே வேலை இருக்கணும்.
முடியாது.
பூஜை கேத்த பூவிது
பூஜைக்கேத்த பூவிது நேற்று பூத்தது பூத்தது யார பார்த்தது.
மேல போட்ட தாவணி
சேலையாகி போனது, சேலையில் விடுவது வேலையாகி போனது, கொக்கு ஒன்று கொங்கி போனது. பூஜைக்கேத்த பூவிது பூத்தது பூத்தது யாரது பார்த்தது.
தானே உங்களை பார்க்கும்போது என்ன காதல், என்னுடைய காதல் சொல்லவா? சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
அப்படியா?
ஆமா, ஆனா அதுக்கப்புறம் விட்டுட்டு ஓடி போயிருங்க.
அவ்வளவு அன்பு வச்சிருக்கிற.
என்ன அன்பு, உசுரா கிடக்குறேன் புருஷன் புருஷனு. உங்களுக்கு தான் கண்ணு தெரிய மாட்டேங்குது என்னைய பார்க்கும் பொழுது. ஆமா, பூஜைக்கு வந்த மலரே வா, பூமிக்கு வந்த நிழலே வா, பெண்ணென்று எண்ணி பேசாமல் வந்த பொன்வண்ண மேனி சிலையே வா. பூஜைக்கு வந்த மலரே வா, வந்த மலரே வா, பூமிக்கு வந்த
இறைவா,
மொழி தெரிந்த பெண்
மலர் கொள்ள வந்த தலைவாவா, மனம் கொள்ள வந்த இறைவாவா, உன்னோடு கொண்டு தோளோடு சேர்த்து கண்ணோடு வந்த தலைவா. கோடை காலத்தில் நிழலே நிழலே கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா, ஆடை கட்டியே ரதமே ரதமே அருகில் அருகில் நான் வரவா. கோடை காலத்தில் நிழலே நிழலே கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா, ஆடை கட்டியே ரதமே ரதமே அருகில் அருகில் நான் வரவா. அருகில் வந்ததும் உருகி நின்றது உறவு வந்தது உன்னிலவே. இருவர் பாடவும் ஒருவராகவும் பூமி வந்தது வெண்ணிலவு. மலர் கொள்ள வந்த தலைவாவா, மனம் கொள்ள வந்த இறைவாவா, உன்னோடு கொண்டு தோளோடு பேச கண்ணோடு வந்த தலைவா. செக்க சிவந்த இதழோ இதழோ பவளும் பவளும் செம்பவளோ, தேனில் ஊறிய மொழியே மொழியில் மலரும் மலரும் பூ மலரும். செக்க சிவந்த இதழோ இதழோ பவளும் பவளும் செம்பவளோ, தேனில் ஊறிய மொழியே மொழியில் மலரும் மலரும் பூ மலரும். என்னில் வந்ததும் கண்ண நின்றது உன்னை வென்றது என் முகமே. இந்த பூமியில் அன்பு நின்றது என்றும் காதலர் காவியமே. மலர் கொள்ள வந்த தலைவாவா, மனம் கொள்ள வந்த இறைவாவா, கையோடு கொண்டு தோளோடு சேர்த்து கண்ணோட வந்த தலைவா, பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிழலேவா, பின்னோடு எதுவும் பேசாமல் வந்த பொன் வண்ண மேகம் தேவா. என்னாச்சு உங்களுக்கு? ஐயோ நல்லா தானே இருந்தீங்க. அத்தா, அத்தா, நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க நேர போயிட்டு வைத்தியர் பாப்பா எல்லாம் குணமாயிருவாங்க. நான் கூட்டி போறேன் உங்களை.
ஏறி அடுத்த வாப்பா.